Hello friends, தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு நீதித்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Data Entry Operator கேட்டகரிக்கான posting வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு டேரெக்டாக வந்து நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினெட்டு இருக்கணும். அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம்லேருந்து உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து உங்களோட date of birth, age, native district, marital status, உங்களோட அட்ரஸ்லேருந்து உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட குவாலிஃபிகேஷன், ஸோ கம்யூனிட்டி, இந்த மாதிரி வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், நம்பர் நைன்டி நைன் ஹண்ட்ரட், இரண்டாவது தளம், ஸோ மாவட்ட ஆட்சியரகம், கிருஷ்ணகிரின்னு கொடுத்து six three five one one ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா பதிவு தபால் மூலம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலிமா இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் லெவன்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எங்கேருந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள நீதி குழுமத்தில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ எந்த கேட்டகரிக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு தான் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கணினி பட்டப்படிப்பு வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் டைப்பிங் உயர்நிலை வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் கணினி இயக்குவதில் வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் ஒரு வருடம் வந்து பார்த்தோன்னா முன் அனுபவம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வயது வரும்போது நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட்டை வந்து லெவன்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.